Hello friends, welcome to Sheeba Samayal. Ninety கிட்ஸ்க்கு ஃபேவரட்டான அரை நெல்லிக்கால ஜாம் செஞ்சீங்க அப்படின்னா இந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி செய்யுங்க, ரொம்பவே பெர்ஃபெக்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் டிப்ஸாக நெல்லிக்காய்களை நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா ஒரு காட்டன் துணி வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. செகண்ட் டிப்ஸாக எந்த அளவுக்கு நெல்லிக்காய்களை எடுத்திருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சர்க்கரை சேர்த்து சர்க்கரை முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. லைட்டாக சூடேறவும் உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா ஆரஞ்சு ரெட் ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா நெல்லிக்காய்களை இது கூட சேர்த்துக்கோங்க. முதல்ல ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த சர்க்கரை தண்ணியில இந்த நெல்லிக்காய்கள் எல்லாம் நல்லா வெந்து வந்தாதான் அதில் உள்ள புளிப்பு சுவை கம்மியாகி அந்த இனிப்பு சுவை நம்மளுக்கு வர ஆரம்பிக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாவது செய்யறதுக்கு நம்மளுக்கு டைம் எடுக்கும். இந்த ஸ்டேஜை பார்த்துக்கோங்க. இதுக்கு அடுத்த ஸ்டேஜில் நீங்கள் கண்டிப்பாக ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிருங்க. இது பாகு முறுகிட்டு அப்படின்னா அந்த நெல்லிக்காய்கள்லாம் ஒன்னோட ஒன்று ஒட்டிரும் ஆறுனதுக்கு அப்புறமா. இப்போ இதை மாதிரி பெர்ஃபெக்டாக செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான அரை நெல்லிக்காய் ஜாம் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, அப்படியே லைக் பண்ணிருங்க. Thank you.